இந்து சமயத்தில் கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடுகள், விரதங்கள், பண்டிகைகள் எல்லாமே இயற்கையை மையமாக வைத்து ஏற்பட்டவை. பஞ்சபூதங்களாகிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் மலைகள், மரங்கள், விலங்குகள், பட்சிகளையும் தெய்வமாக கொண்டாடுகிறோம். யானை, கருடன், குதிரை உள்பட பல மிருகங்கள், பட்சிகள் கடவுள்களின் வாகனமாக இருக்கின்றன. இந்த வகையில் நாகங்கள் இந்து வழிபாட்டின் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்ற அமைப்பில் ராகு கேதுவாக நாகங்கள் கிரக பரிபாலனம் செய்கின்றன. இத்தகைய சர்வ வல்லமை படைத்த நாக தேவதைகளுக்கும் ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று நாக சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. சதுர்த்தி என்றால் நான்கு. இந்த நான்கு என்ற எண் அலைவரிசை எண் கணித சாஸ்திரப்படி ராகுவை குறிப்பதாகும். எனவே நான்காவது திதியான சதுர்த்தி அன்று வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். நாகங்களை பற்றி பல புராண கதைகள், கர்ண பரம்பரை கதைகள், அனுபவ உண்மைகள் என ஏராளம் உள்ளது. நாகம் ஆலய வழிபாடுகளில் மிக முக்கிய இடத்தை பெறுகிறது. அம்மன் கோவில்கள் மற்றும் சிவன் கோவில், முருகன் ஸ்தலங்களில் நாக வாகன புறப்பாடு இன்று மிக விமர்சையாக நடக்கும். அதேபோல் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் ஸ்தலங்களில் சேஷ வாகனம் என்ற பெயரில் திருவீதி உலா நடப்பது விசேஷம். அம்மன் கோயில்களில் அரச மரம், வேப்ப மரம் இணைந்து இருக்கக்கூடிய அந்த இடத்தில் பாம்பு புற்றுக்கு வழிபாடு மிகச் சிறப்பாக நடைபெறும். இன்று நாக சதுர்த்தி. அதோடு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பாம்பு புற்றுக்கு சந்தனம், மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வைத்து அனந்தன், வாசுகி, கிஸ்காலன், அப்ஜன், மகரி, கங்குபாலன், கார்கோடன், குளிகன், பத்மன் ஆகிய நாக தேவர்களின் பெயர்களை உச்சரித்து புற்றுக்கு முட்டை பால் ஊற்றி வழிபட்டால் ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் உள்ளவர்களுக்கு தோஷம் நீங்கும். பல கோவில்களில் அம்மன்கள் நாக அம்சமாகவே அருள் பாலிக்கின்றனர். நாகாத்தம்மன், முப்பாத்தம்மன், காளியம்மன், மாரியம்மன் என ஒவ்வொரு ஊரிலும் பல விசேஷ பெயர்களில் வீற்றிருக்கிறார். சக்தி திருவேற்காட்டில் தேவி கருமாரி அம்மன் நாகசக்தியாக அமர்ந்து அருளாட்சி செய்து வருகிறாள். இத்தலங்களில் மிகப்பெரிய புற்று கோயில்கள் உள்ளது. பாற்கடலில் பரந்தாமன் பாம்பு படுக்கையில் பள்ளி கொண்டிருப்பதாக விஷ்ணு புராணம் விவரிக்கிறது. காசியப்ப முனிவரின் பத்னிகளான கத்துருவினதை என்பவர்களின் புதல்வர்கள் நாகங்கள். கருடன் இவர்களின் மாற்றாந்தாய் உணர்வின் காரணமாக தீரா பகை ஏற்பட இறுதியில் மகாவிஷ்ணு வானவர் பாம்பை தனது படுக்கையாகவும் கருடனை தனது வாகனமாகவும் ஏற்றருளினார் என்பது புராண வரலாறு கூறுகிறது. எல்லா தோஷங்களையும் விட கடுமையானவை சர்ப்பதோஷங்கள் என்கிறார்கள்.
இந்த சர்ப்பதோஷம் ஜென்மாந்திரங்களாக ஜென்ம ஜென்மமாக தொடரும் தன்மை கொண்டவை என்கிறார்கள். ஒருவர் ஜாதகத்தில் சர்ப்பதோஷங்கள் அமைந்திருந்தால் திருமண தடைகள், குழந்தையின்மை, காரிய தடைகள், எதிலும் முன்னேற்றமில்லாத நிலை ஆகியவை ஏற்படும். இவை நீங்க கடைபிடிக்க வேண்டிய விரதம் நாக சதுர்த்தி விரதம். ஏற்று செய்ய வேண்டிய பூஜை இது. முற்பிறவியில் அறிந்தோ அறியாமலோ செய்த சர்ப்ப ஹத்யாதி தோஷங்கள் நீங்கி சத்புத்திர பிராப்தி கிடைத்திட இந்த விரத பூஜையை அனுஷ்டிப்பது மரபு. இந்நாளின் விடியற்காலையில் நீராடி தூய ஆடை அணிந்து நீர்நிலைகளின் கரையோரங்களிலோ ஆலய வளாகங்களிலோ உள்ள கல்நாகர் திருமேனிகள் அல்லது புற்றுகளிலும் பசும்பாலில் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு பூசாற்றி வெல்லம் சேர்த்த எள்ளு பொடி, அரிசி மாவு, முளைக்கட்டிய பச்சை பயிறு, காய்ச்சாத பசும் பாலுடன் நாவற்கனிகளும் நெய்வேத்தியம் செய்வது சிறப்பு. அருகு மற்றும் நாகலிங்க பூ, தாழை மடல், மல்லிகை முதலியன மலர்கள் கொண்டு பூஜிப்பது விசேஷம். சதுர்த்தியானது விநாயகருக்கும் உகந்த தினமாக அமைந்து விடுவதால் விநாயகர் சேர்ந்த வழிபாடும் இன்றைய தினம் சேர்வது இறையருள் என்றே சொல்ல வேண்டும். ஆடி மாதத்தில் வளர்பிறை சுத்த பஞ்சமியில், அதாவது நாக சதுர்த்திக்கு மறுதினம் அனுஷ்டிக்க வேண்டியது கருட விரதமாகும். கருடன் பஞ்சமியில் பிறந்த திதி ஆகையால் இந்த தினத்தினை கருட பஞ்சமி என்பர். உடன் பிறந்த சகோதரர்களின் நலனுக்காகவும் விஷ சந்துக்களால் தீங்கு ஏற்படாமல் இருக்கவும் பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பர். சர்ப்பங்களுக்கு செய்யும் வினைகளால் ஏற்படும் தோஷங்களை இவ்விரதம் இருந்து போக்கிக் கொள்ள வேண்டும் என்கிறது சாஸ்திரம். சர்ப்பங்களை காணும் போதே பயப்படும் கருட பகவானை இந்நாளில் வணங்கிட நமது சர்ப்ப தோஷங்கள் அகன்றிடும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் செய்யும் வழிபாட்டினால் கருடனை போன்ற அழகும் ஆற்றலும் கொண்ட புதல்வர்களை பெறலாம் என்கிறார்கள். இப்படி பூஜை செய்பவர்களின் எல்லாவித கோரிக்கைகளையும் பூரணமாக நிறைவேறுவதுடன் முக்தியும் கிட்டும் என்பது புராணம் சொல்லும் பலன். ஆயிரம் நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனாலும் சொல்லிட இயலாது என்பார்கள். வியாச மாமுனிவரிடம் பெற்ற இவ்விரதத்தை சுவித முனிவர் என்பர். சனாதி முனிவர்களுக்கு உபதேசித்து பின்னர் பூலோகத்தில் இதன் மகிமை பரவியது என்று கூறுவார்கள். மிகுந்த புண்ணிய பலன்களை அளிக்கவல்ல இவ்விரத பூஜைகளை இயன்ற அளவு கடைபிடித்து சர்ப்ப தோஷங்களை நீக்க பெற்று நீண்ட ஆயுளையும் நன்மைகளையும் பெற்று வளமுடன் வாழ்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.